வறட்சியான பகுதியாக தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய சிவகாசி பகுதியில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளினுடைய நிலை என்ன, தூர்வாறுதல் பணி என்ன மாதிரியாக நடந்துட்டு இருக்கு, இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
விருதுநகர் மாவட்டத்தின் மிகப்பெரிய நீர்த்தேக்கமாக பிளவக்கல் பெரியாறு அணையும் கொவிலாறு அணையும் உள்ளது. இந்த அணைகள் உருவான நாள் முதல் ஒரு முறை கூட தூர்வாரப்படாததால் பல அடி உயரத்திற்கு மண் மேவி போதிய நீர்த்தேங்க வழியின்றி உள்ளது. இதனை நம்பியுள்ள பல்லாயிரக்கணக்கான விவசாய நிலங்களும் வறட்சியின் கோரப்பிடியில் சிக்கி உள்ளன.
அது கட்டப்பட்டு இப்போ ஐம்பது வருஷம் ஆகிப்போச்சு. இன்றைக்கி வரைக்கும் அந்த அணையை வந்து தூர் வரல. அந்த அணையோட மொத்த உயரம் வந்து அடி வந்து நாற்பத்தஞ்சு அடிக்கு மேலே இருந்தாலும் இன்றைக்கி வந்து அதில் வந்து ஒரு இருபது அடி உயரம் தான் இருக்குது. மணல் பரப்பு இருபது அடிக்கு மேலே வந்து உயரத்தில் இருக்குது. ஒரு காலத்தில் அந்த அணையில் வந்து நீர், அந்த தேங்கக்கூடிய நீர் வந்து ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு நாற்பத்தஞ்சு கம்மாய்கள் வரைக்கும் வந்து பாசன பகுதிக்கு வந்து தண்ணி போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து வெறும் அஞ்சு கிலோமீட்ரு பிளவுக்கல் டேம்லேருந்து வத்திராயிருப்பு வரைக்கும் வந்து தான் போகுது.
இந்த அணைகள் மாவட்டத்தின் மிகப்பெரிய நீர்த்தேக்கமாக உள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதியில் பெய்யும் மழைநீர் அனைத்தும் இதன் அடிவாரத்தில் அமைந்துள்ள இவ்விரு அணைகளுக்கும் வந்து சேர்கிறது. இதன் மூலம் மாவட்டத்தில் எட்டாயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் நேரடியாகவும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் மறைமுகமாகவும் பாசன வசதி பெறுகின்றன.
வட வடகிழக்கு பருவ பருவ பருவமழை, தென்மேற்கு பருவமழையில் அந்த காலத்தில், அதாவது ஜூன் ஜூலையில் பெய்யக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்றில் பெய்யக்கூடிய அந்த மழை, நவம்பரில் பெய்யக்கூடிய மழையில் வந்து டே டேம் நிறைஞ்சிச்சுன்னா நான் முழுமையாக தூர்வாரி இருந்தால் ஒரு நாற்பத்தஞ்சு அடி வரைக்கும் தண்ணி நிற்கும். இதனால் நாற்பத்தஞ்சு அடி முழுமையாக நின்றுச்சுன்னா எழுபது எழுபது கிலோமீட்டருக்கு இருக்கக்கூடிய அந்த நாற்பத்தஞ்சு கம்மாய்களுக்கு வந்து முழுமையாக தண்ணி போகும்.
மலைப்பகுதிகளில் இருந்து அரித்து வரப்படும் மண், கல் அணைகளில் சேர்ந்து அணையின் தரைமட்டத்தை பத்து அடிக்கும் மேல் உயர்ந்துள்ளது. இதனால் இந்த அணையின் முழு அளவிற்கு நீரை சேமித்து வைக்க முடியாத நிலை உள்ளது. இதன் மூலம் பாசன வசதி பெறும் பல ஏக்கர் நிலங்கள் பல ஆண்டுகளாக தரிசாக விடப்பட்டுள்ளன. பலர் விவசாயத்தை விட்டே வெளியேறும் அவல நிலையும் உள்ளது.
இந்த கம்மாயை நம்பி பல ஏக்கர் நிலங்கள் விவசாயத்தை நம்பி தான் இருக்குது. இன்னைக்கு பாருங்கள், கிழக்கு எல்லா பகுதியிலும் பாருங்கள், பூரா நடாமல் தரிசா நட்ட பயிரும் கருகி போய் விவசாயியோட வயிற்றில் அடிக்கிற மாதிரி கிடக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலை தண்ணி வந்த மழை வந்து அப்படி பெருகினாலும் இந்த ஊருக்காரங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி கம்மாயை நெருக்கிறாங்க. இதனால நீர் மட்டம் கீழாம போயிடுது.
அது மட்டுமின்றி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் உள்ள கண்மாய்களில் நிரம்பியுள்ள சீமை கருவேல மரங்கள் அகற்றப்படாமலும் உள்ளதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தற்போது முதலமைச்சர் அறிவித்த அணைகள் தூர்வாரும் திட்டம் இன்னும் மாவட்டத்தில் துவங்கப்படவில்லை எனவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
கோர்ட்லேயே தீர்ப்பு சொன்னாங்க, இந்த சீமக்கருவலை பூரா தோண்ட சொல்லி. ஆனால் இதுவரைக்கும் அதிகாரியை எந்த ஒரு நடவடிக்கையும் இதை குறித்து எடுக்கலை. இந்த போக்கு இப்படி நீடிக்குமானா எங்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாயிரும். இது மாத்திரமில்ல, மேற்க டேம் இருக்குது, பிளவக்கல் டேமு. இந்த பிளவக்கல் இருக்க இந்த டேமை நம்பி நத்தம்பட்டி, மூவரவன்றான், இதுக்கு மங்களம், இவ்வளோ பெரிய கம்மாய்கள் இந்த டேமை நம்பி இருக்குது. அந்த டேம் அது மழை நேரங்களில் போதிய தண்ணீரை தேக்கி வச்சாங்கன்னா இந்த பகுதியில் விருதுநகர் மாவட்டமே செழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எனவே தமிழக அரசு மழைக்காலம் வருவதற்குள் நீர்நிலைகளை தூர்வாரி விவசாயிகளை பாதுகாக்க வேண்டுமென விவசாயிகளும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுக்கின்றனர். Jayalani, news seven Tamil, Sivakasi.